வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ரோப் ஏற போகிறோம். ரோப் ஏறிட்டு வந்துட்டு இந்த ரோப்பில் நம்ம எப்படி ஏறணுங்கிறத நான் கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் இருக்காது, ஓகேங்களா? கேட்டிருக்கீங்க, ஆல்ரெடி வீடியோ நிறைய போட்டிருக்கேன். இந்த ரோப் ஏறிட்டு வந்துட்டு இதுக்கு என்ன நம்ம ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணுங்கிறத தெளிவாக உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, ரோப் ஏறணும் எப்பவுமே என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி எங்கேயா நீங்கள் ரோப் ஏறுறீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நல்லா செக் பண்ணி பார்த்துக்கணும், ஓகேங்களா? நல்லா செக் பண்ணி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இந்த ரோப்பில் நம்ம எப்படி ட்ரிக் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு வரும்போது பாருங்கள், பொசிஷன் நிற்கிறீங்க, நல்லா பிடிக்கும், லாங் பிடிக்கும், ஓகேங்களா? பிடிச்சிட்டு ஓகேங்களா, எவ்வளோ இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ரோப் ஏறணும் அப்படின்னா, இப்படி ஏறணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? வாங்க ஃபுல்லாக சொல்கிறேன் பாருங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நீங்கள் ரோப் ஏறினதை பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? இப்போ ரோப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு போலீஸ்க்கு மிலிட்ரிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பேசிக் செலெக்ஷனாக வச்சிருக்காங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக தமிழ்நாடு போலீஸ் போனால் நீங்கள் வந்து ரோப் ஏறி ஆகணும், ஓகேங்களா? நிறைய இடத்துல ரோப் ஏறலாம், கிளைம்பிங் ரோப் கிளைம்பிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோப் ஏறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராக்டிஸ் தெளிவாக கொடுக்குறாங்க, சஃபிஷியண்டாக உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டோட கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அது வந்து போயிட்டு கோச்சிங் கிளாஸ் போகிறவங்க பெட்டர் போகலாம், ஓகேங்களா? முடியாதவங்க இந்த மாதிரி ரோப் வந்து ஆன்லைனில் கூட கிடைக்கும், ஓகேங்களா? நேற்று கூட பார்த்தேன், ரெண்டாயிரத்தி முந்நூறுவா என்னமோ இருபது அடி ரோப், ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது ஒரு ஹைட்டில், ஓகேங்களா, நல்ல ஒரு ஹைட்டில் அந்த ரோப் வந்து நீங்கள் மாட்டிட்டு கட்டிட்டு, இப்போ நான் ஏறினேன் பார்த்தீங்களா, அதை விட கம்மியான தூரம் தான் ஏறணும், ஓகே? இதில் நாங்கள் வந்து ஒரு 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 அளவு கயிறு கட்டியிருப்போம், ஃபுல்லும் இது இருக்கிற ஹைட் ரோப், இது மீடியம் ரோப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவு வச்சிருப்போம், ஓகேங்களா? அளவுனா இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியுற மாதிரி தெளிவாக சொல்லணும்னா இந்த பாருங்களேன், அப்படியே இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ இந்த கயிறு தான் உங்களுக்கு ஏறி காட்டணும், ஓகேங்களா? எவ்வளோ ஹைட் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அட்வான்ஸ் லெவலில் வந்து பண்ணுவோம், ஓகேங்களா? நாங்கள் நாங்கள் பொதுவாக டெமோன்ஸ்ட்ரேஷன் காட்டுவோம். ஆனால் பொதுவாக வந்து ஒரு டெஸ்ட் வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், டெஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து அவங்களுக்கு பேசிக் ப்ராக்டிஸாக இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்களா இந்த ரோப், இது வந்து ஹைட்டு வந்து அதை விட வந்து கம்மி தான், ஓகேங்களா? நல்லாவே தெரியும் உங்களுக்கு, அதை விட வந்து ஒரு ஒரு நாலு அடி இது கம்மி தான் அந்த ஹைட்டு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்துங்க, எங்கே பாருங்கள் ரோப் தெரியுதுங்களா, ஒரு ரெட் கலரில் கயிறு தெரியுது. அந்த கயிறுலையும் கூட எல்லா கம்பத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், அந்த கம்பத்தில் அந்த கம்பத்துலையும் பாருங்கள், இந்த கம்பத்துலையும் பாருங்கள், ரெட் கலரில் ஒரு கயிறு ஒன்று கட்டிங்க பார்த்தீங்களா, அதாவது செந்தூர் கலரில், ஓகேங்களா? அது அவ்வளோ தூரம் தான், அது ஃபுல்லும் கூட அவங்க போக வேண்டியதில்லை, இவ்வளோ தூரம் தான் ஏறணும், ஓகேங்களா? கயிறு இவ்வளோ தூரம் தான் ஏறணும், இவ்வளோ தான் ஏறினாலே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் வச்சிருப்பாங்க செலெக்ஷனில் கூட, ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம நாங்கள் எதுக்கு நான் அதை பண்ண அதை பண்ண வச்சு டெஸ்ட்டில் நாங்கள் பசங்க வந்து இதை பண்ண வைப்போம், ஓகேங்களா? அது பண்ண அவங்களுக்கு இந்த பாருங்கள், அது எவ்வளோ ஹைட்டு பாருங்கள், அங்கே பாருங்கள், அதை பண்ணிடுவாங்க. அதை பண்ண அவங்களுக்கு இது பண்ணுற ரொம்ப ஈஸியாகிடும், ஓகேங்களா? அதனால் அதை நாங்கள் ட்ரைனிங் பண்ண வச்சுட்டு இவ்வளோ தான் அவங்க ஏறணும், இது வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு டெஸ்ட்டில் இது பண்ண வைப்போம், ஓகேங்களா? அப்போ ஈஸியாக அவங்க அடிச்சிருவாங்க, ஓகேங்களா?
ஓகே, நீங்கள் அவ்வளோ தூரம் தான் ஏறணும். அந்த கயிறு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ தூரம் தான் ஏறணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரொம்ப தூரம் ஏறணும் அவசியம் கிடையாது. ஒரு பன்னெண்டு அடி நீங்கள் ஏறினாலே போதும். உங்களுக்கு உங்களோட ஹைட் ஆறு அடி, அதுக்கு மேலே ஒரு பன்னெண்டு அடி ஏறினாலே பெரிய விஷயம். ஓகேங்களா? பத்து அடி பன்னெண்டு அடி நார்மலாக நீங்கள் ஏறுவீங்க. ஆனால் சம்டைம் சில இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஆறு அடி ஆறு ஸ்டெப் ஏற்றாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான். ஓகே, இப்போ நம்ம இந்த ரோப்பு நீங்கள் ஏறுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் ரோப் ஏறணும்னா பேசிக்காக நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு புல்லப்ஸ் பவர் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? கை வந்து நல்லா காப்பு காய்ச்சிருக்கணும். ஓகேங்களா? இப்போ இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா, நீங்கள் புஷ்அப் தரையில் வெறும் தரையில் புஷ்அப் பண்ணுங்கள். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தரைனா நல்லா ரஃபான தரையில் புஷ்அப் பண்ணுங்கள். ரோப்பு இது மாதிரி ரோப்பு வந்து நீங்கள் வாங்கிக்கிட்டு அந்த ரோப்பில் வந்து ஏதோ ஒரு கயிறை க ஏதாவது ஒரு இடத்துல ஒரு டயரையோ ஒரு மண்ணு மூட்டையோ கட்டி இழுங்க, தரையில் போட்டு இழுங்க. ஓகே, அந்த கயிறு தர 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 உங்கள் சைடு இழுங்க. நான் வீடியோ போட்டுறேன், நல்லா இழுங்க. இப்போ அது இங்கே இல்லை. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி ரோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து நான் அதை செட் பண்ணணும். ஓகேங்களா? நான் இங்கே இல்லை, நான் அதை பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறோம், அது மாதிரி இழுக்கிறீங்க. இழுக்கும்போது உங்கள் கை வந்து நல்லா ரஃப் ஆகும். ஓகே, அது எதுக்கு அந்த ரஃப் ஆகிறதுக்கு ஒரு ப்ராக்டிஸ். ஓகேங்களா? மற்றபடி இதுக்கான மேஜரான எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா புல்லப்ஸ். ஓகேங்களா? புல்லப்ஸ் தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஒரு பத்து புல்லப்ஸ் பண்ணுற மாதிரி உங்கள் கெப்பாசிட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கண்டிப்பாக ரோப் ஏறலாம். ஓகேங்களா? ஒரு ஆறு புல்லப்ஸ் பண்ணிட்டாலே நீங்கள் ரோப் ஏறலாம். வாங்க புல்லப்ஸ் எப்படி பண்ணணும்னு பார்ப்போம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இருக்குங்களா? இப்போ நம்ம இப்போ எதுக்கு இந்த சைடில் வச்சிருக்கேன், உங்களோட பாடியோடைய என்னுடைய பாடியோடைய ஸ்டெப், அது வந்து பொசிஷன். நம்ம புல்லப்ஸ்னால் அந்த மாதிரி அடிச்சாச்சு, அப்படி அடிச்சாச்சுன்னா அது வந்து கிடையாது. ஓகேங்களா? அது ஓகே, நீங்கள் எக்ஸசைஸாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது நான் ரெண்டு மூணு ஆங்கிலுமே காட்டுறேன். ஓகேங்களா? மூணு ஆங்கிலுமே காட்டுறேன். ஃபஸ்ட் சைடு ஆங்கிள் ரொம்ப முக்கியம், ஆனால் சைடில் காட்டுறேன். உங்கள் பாடியை நீங்கள் மேக்ஸிமம் என்ன பண்ணுறீங்க, டைட் வைக்கணும். ஓகேங்களா? மேலே நீங்கள் ரோப்பு பிடிச்சிங்கன்னா பிடிச்சிங்கன்னா பிடிச்சி இழுக்கணும்ல, அதை நான் அங்கேயும் காட்டுறேன் இங்கேயும் காட்டுறேன். பாடி ஸ்டிஃபாக நல்லா பாடி ஆர்ச் பண்ணி காலை வந்து டைட்டாக வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பாடி பாடி ஃப்ரீயாக விடக்கூடாது. ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணணும், பிடிச்சிட்டிங்க பாருங்க, இப்படி தொங்காமல் டைட், நல்லா பாடி டைட். வா, ஓகேங்களா? பாடியை டைட்டாக வச்சுக்கோங்க. ஓகே, இதே அப்படியே ஃப்ரண்டில் பாருங்கள். ஓகே, இது தெரியுதுங்களா? இதே நான் பண்ணுறேன், அப்படியே பாருங்கள், பாடி டைட். ஓகேங்களா? ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரெண்டு சைடு பண்ணிப்பேன். ஓகேங்களா? இப்போ அப்படியே பேக் சைடில் பாருங்கள். ஓகே, தெரியுதுங்களா? அதே தான் உங்கள் பேக் சைட்லையும் காட்டுறேன், எப்படி பாடி ஸ்டிப் ஆகிங்கிறது. ஓகேங்களா?
இவ்வளோ தான். பாடியை ஸ்டிஃபாக வச்சுக்கிறீங்க. ஸ்டிஃப்னா இடுப்பு கீழே உள்ள பகுதி லாக், மேலே உள்ள பகுதி நல்லா ஃப்ளெக்சிபிளாக கொண்டு போகிறீங்க. மூணு சைடும் பண்ணிட்டேன். இப்படி தான் வந்து புல்லப்ஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணோம். ரோப் ஏறுது, ஓகேங்களா? இப்போ இது மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இதாக இருக்குது. ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இழுக்கிறீங்க. என்னது நான் சொன்ன கயிறு கட்டி நல்லா இழுத்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. புல்லப்ஸ் பண்ணுறீங்க. புல்லப்ஸ் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய back muscles, biceps, core muscles எல்லாம் தேவை. ஸோ நம்ம புல்லப்ஸ் நீங்கள் டம்பிள்ஸோ பேக் மசில்ஸ்க்கு லாட் புல் டவுன் போட முடியும் ஜிம்மில், அந்த மாதிரி எக்ஸலாம் நீங்கள் பண்ணலாம். டம்பிள்ஸ் போட்டு ஸ்ட்ரென்தனிங் பண்ணிக்கலாம். இப்போ புல்லப்ஸ் பவர் உங்களுக்கு புல் பண்ணுறது புல் பண்ணுறது ஓகே. ரோப்பில் டெக்னிக் இருக்குல்ல, சில டெக்னிக் இருக்குல்ல, அதை நான் உங்களுக்கு சொல்கிற ரோப்பில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க, ஜஸ்ட்டு உங்கள் கை ரஃப் ஆகிறதுக்கு புஷ்அப்ஸும் அப்டமல் ரிமைன் பண்ணுறதுக்காக நான் அப்டமல் ஒரு எக்ஸசைஸ் செஞ்சு காட்டுறேன், ஓகேங்களா? கண்டினியூ தான் போயிட்டு இருக்கு. அப்படியே வீடியோ பாருங்கள். இந்த பாருங்கள், ஒரு புஷ்அப்ஸும் உங்களுக்கு அப்படியே பாருங்கள். புஷ்அப் ரிமைண்டுக்கு புஷ்அப்ஸு அண்டு அப்டமலுக்கு வயிறுக்கு. நீ வயிறுக்கு எந்த எக்ஸசைஸ் பண்ணுங்களேன், நான் ஒரு ரிமைண்டுக்காக உங்களுக்கு பண்ணுறேன். இந்த பாருங்கள், புஷ்அப் நல்லா வச்சுக்கிறீங்க, பாடி பேரலல் ஒன், ஓகே. இது போல் பண்ணுங்க, ஓகேங்களா? நல்ல கை உங்களுக்கு இது மாதிரி தரையில் பண்ணும்போது ரஃப் ஆகும். நீங்கள் அப்டமல் பண்ணுறீங்களா, அப்டமல் ரிமைன் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். அப்டமல் எந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க, கோர் மசில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறீங்க, இந்த பாருங்க, இங்கே உட்காந்துங்க, படுத்துங்க, எப்படின்னா பண்ணிக்க, ஓகேங்களா? அப்போ நீங்கள் பாருங்கள், இது போல் ஒன் டூ எவ்வளோ பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். இப்படி பண்ணலாம், அந்த பாருங்க, ஒன் டூ த்ரீ இப்படி பண்ணலாம், ஒன் டூ த்ரீ ஃபோர். ஆக மொத்தத்துக்கு நீங்கள் வயிறுக்கு எவ்வளோ எவ்வளோ வயிறு வந்து நீங்கள் ஸ்ட்ரென்த்தனியாக வச்சுக்கிறீங்களோ, ஓகேங்களா, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிறு எக்கச்சக்கமாக போகணும். வயிறு ஒரு பத்து நிமிஷம் கண்டினியூவாக எக்கச்சக்க ஒர்க் அவுட் நான் போட்டிருக்கேன் வயிறுக்கு. நீங்கள் அதில் போயிட்டு அந்த வீடியோ பாருங்க, ஓகேங்களா? அதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் வயிறுக்கு எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணிட்டு அப்டமன் ஸ்கோர் மசில் ஸ்ட்ரென்த் இருக்கணும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இழுக்கிறோம், ரோப் ஒன்று வாங்கி போட்டு, ரோப் இல்லாமல் நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து ரோப் உங்கள்கிட்ட நீங்கள் வாங்கி வச்சா தான் பெட்டர், ஓகே. நாங்கள் கஷ்டப்படுற காலத்தில் ரோப் வந்து நாங்கள் இந்த கரும்பட்டு மூலம் யூஸ் பண்ணுற கயிறு வச்சுலாம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறோம். எங்கிட்டும் நீங்கள் நீங்கள் எங்கிட்டாவது பார்த்தீங்கன்னா இந்த லைசிங் சொல்லுவாங்களே, எங்கிட்டாவது பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட எங்கிட்டாவது. இல்லாட்டினா அமௌண்ட்டு போட்டு ஆன்லைனில் கிடைக்கிது. நேற்று கூட பார்த்தேன், ஆன்லைனில் வாங்கும்போது அதாவது சணல் ரோப், ஓகேங்களா, இந்த கற்றாழை ரோப் வருது, அதை வாங்காதீங்க. சணல் ரோப் இது மாதிரி இப்போ நான் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி சணல் ரோப்பில் சணல் சம்மந்தப்பட்டதில் கயிறு அது அதில் திரிச்சிருக்கிறது நல்லாயிருக்கும், அது வாங்க, ஓகேங்களா? கெட்டும் போது ரொம்ப நாள் நிற்கும், அது வாங்கி ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம ரோப்பில் மெயின், இப்போ இதெல்லாம் இதுக்கான support work out, main work out நம்ம ரோப்பில் என்ன பண்ணுங்கிறத பார்ப்போம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம், ரோப்புங்க வந்தோம். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம பேசிக்காக, அதாவது இப்போ நீங்கள் புல்லப்ஸ் பண்ணீங்க, டம்பிள்ஸ் அடிக்கிறீங்க, பைசப்ஸ்க்கு சிட்டப் பண்ணுறீங்க, அந்த ரோப் பிடிச்சி இழுக்கிறீங்க, இதெல்லாம் இழுத்துட்டு நீங்கள் ஏறும்போது கஷ்டமாக இருக்கும், ஓகேவா? அது ஏறக்கூடாது. அது வந்து நீங்கள் கிளாஸில் இம்பார்ட்டன்ட் மெயின் கிளாஸாக வச்சுக்கோங்க. ஒரு நாலு நாள் அந்த ஒர்க் அவுட் பண்ணுறீங்களா, ஒரு நாள் வார்ம் அப் மட்டும் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து இது ஏறுங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும், ஓகேங்களா? பண்ண முடியும்னா உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும், ஓகேங்களா? பெட்டர் ரிசல்ட் நல்லாயிருக்கும், ஓகேங்களா? ஒரு ஒன் மந்த் டூ மந்த்தில் சூப்பராக நீங்கள் ஏறிடுவீங்க, ஓகேங்களா? இப்போ வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கான்செப்ட், இந்த ரோப்பில் நீங்கள் என்ன பண்ணணும், ரோப்பை ஏறுறதுக்கு முன்னாடி இப்போ இந்த எக்ஸசைஸ் கூட நீங்கள் இதையும் சேர்த்து பண்ணலாம். எப்படின்னா அந்த பாருங்க, இங்கே பிடிச்சிட்டிங்களா, அந்த பாருங்க பிடிக்கிறீங்க, பிடிச்சிட்டிங்க, ஒரு த்ரீ டூ ஃபோர் ஃபைவ் எவ்வளோ முடியுதோ இந்த பாருங்க, இதில் புல்லப்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? பிடிச்சிட்டிங்க, பாடி ஃப்ரீயாக விடக்கூடாது. நான் எதை சொல்லிக்கிறேன், பாடி டைட். இந்த பாருங்க, ஃப்ரீயாக விட்டால் கஷ்டப்பட்டு மேலே நீங்கள் வந்து பாடி தூக்குற மாதிரி இருக்கும். அதுவே நீங்கள் பாடியை ஸ்டிஃபாக ஸ்டிச்சிங்களா, நைன் டைட்டாக இந்த பாருங்க, ஒன் த்ரீ ஃபோர். ஓகேங்களா? இது போல் என்ன பண்ணுறீங்க, ஏறி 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 ரெகுலர் ப்ராக்டிஸ். இது ஃபஸ்ட் எக்ஸசைஸ். ஓகேங்களா? அந்த ரோப்பில். அடுத்து என்ன பண்ணுறீங்க, இந்த பாருங்க, இங்கே பாருங்க, என்ன பண்ணுறீங்க, இது போல் வச்சுக்கிறீங்க. இந்த தெரியுதுங்களா? இங்கேருந்து அப்படி இந்த பாருங்க, ஒன் டூ த்ரீ. இது செகண்ட் பேசிக்கான எக்ஸசைஸ். ஓகேங்களா? அப்புறம் என்ன பண்ணுறீங்க, சும்மா நீங்கள் எப்படியும் தொங்குங்களேன், தொங்கிக்கிட்டு இந்த பாருங்க, இப்படி தொங்கிக்கிட்டு மூவ்மெண்ட் பண்ணி காலை தூக்கிங்க அப்படி. ஓகேங்களா? இந்த பாருங்க, இங்கிட்டு பண்ணுறேன் பாருங்க, காலை தூக்குங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு மசில்ஸ் ஒரு இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? ஸ்ட்ரென்த்தனிங் கிடைக்கும். இந்த பாருங்க, அப்படி மூஞ்சில் ஆடுவோம்ல, ஆனால் கால் சப்போர்ட் எடுக்கக்கூடாது. புரியுதா? கால் சப்போர்ட் எடுக்கக்கூடாது, நல்லா தொங்கணும். அதுலேயே உங்களுக்கு எவ்வளோ நேரம் முடியுதோ தொங்குங்க. தொங்கிட்டு நீங்கள் ஆடுங்க, இல்லை தொங்கிட்டு அப்படியே ஹோல்டு பண்ணி நிப்பாட்டுங்க. இது மாதிரி பண்ணுறீங்க. ஓகேங்களா? இது போல் எக்ஸசைஸ் தான் உங்களுக்கு நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா கை நல்லா செம்ம ரஃப்பாகவும் உங்களால் ஏறுறதுக்கு, ரோப் ஏறுறதுங்கிறது இப்போ வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டில் கயிறு ஏறதுக்கு ஒரு ஒரு விஷயம் வச்சிருக்காங்க அப்படின்னா சாதாரணமாக இருக்காது. ஓகேங்களா? ஒரு கடின உழைப்பு இருந்தால் மட்டும் தான் அதுக்கு நீங்கள் பண்ண முடியும். ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணினால் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு ஏறி காட்டினதை விட நானே வந்து பார்த்தீங்கன்னா ரோப் ஏறி கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலே ஆச்சு. ஓகேங்களா? பட் நம்ம ஒரு ட்ரைனர், நான் வந்து இப்போ என்ன ரோப் ஏறினா டப்புன்னு ரோப் ஏறி தான். ஓகேங்களா? நான் எந்த வாம்புமே இல்லை, வந்ததுமே அப்படி ஏறியாச்சு. ஓகேங்களா? டெக்னிக் ஃபாலோ பண்ணாலும் நம்ம ஏறணும். ஓகேங்களா? ஸ்ட்ரென்த் இருக்குது, ப்ளஸ் டெக்னிக் ஃபோக்கஸ் பண்ணாலும் ஏறணும். இப்போ ரெகுலராக ஏறும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் என்னோட என்னோட ரோப் கிளைம்பிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பர்ஃபெக்ஷன் இருக்கும். ஓகேங்களா? பாடி வெயிட் நம்ம வந்து பாடி வெயிட் மேட்டரில் டெக்னிக்ஸ் இன்னும் நமக்கு வந்து பர்ஃபெக்ஷன் வரும். பாடி வார்ம் வந்து இன்னும் பர்ஃபெக்ஷன் டெக்னிக்ஸ் வரும். ஓகேங்களா? அது லைவ்ல நான் போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஃபுல்லாக மழை டைம், மழை டைம்ங்கிறனால கயிறு வழுக்குச்சு. இப்போ கரெக்டாக இருக்கு, கயிறு சூப்பராக இருக்குது, கயிறு மேலே எந்த குறையும் இல்லை, பர்ஃபெக்டாக பண்ண முடியுது, பர்ஃபெக்டாக நம்ம பண்ணியாச்சு. பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோப் ஏறுறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்னால் பெட்டராக பண்ண முடியும். நான் ஃபுல்லாக ஏறிட்டு மேலே அந்த கம்பியில் புல்லப்ஸ் அடிச்சுட்டு இன்னொரு கம்பி இன்னொரு கயிறு பிடிச்சி இறங்கி வரும். அந்தளவுக்கு வந்து நமக்கு வந்து டெக்னிக்ஸ் ஸ்ட்ரென்த்தனிங் இருக்குது, பண்ண முடியும். பட் ஆனால் என்ன மெயின் மேட்டர்னா நீங்கள் கரெக்டாக டெக்னிக் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம ஓவரால் உங்களுக்கு எல்லா எக்ஸசைஸ் தெரிய மாதிரி சொல்லிட்டேன். ஒரு எக்ஸசைஸ் மட்டும் சொல்லியிருக்கிறேன், செய்ய முடியல. ஓகே, நான் என்ன சொன்னது, கயிறை போட்டு இழுங்க, ஒரு டயரில் கயிறு கட்டி இழுங்க. டயர்னா உருண்டிட்டு இருக்க டயர் தர தரன்னு டயர் டயரு கீழே படுத்துருக்கணும், அதில் கயிறை போட்டு நல்லா தர தரன்னு இழுங்க. இல்லையா மண்ணு மூட்டை கட்டி இழுங்க. ஓகேங்களா? அதாவது கயிறை நீங்கள் வந்து பிடிச்சி இழுக்கணும். ஓகேங்களா? இது மாதிரி கயிறு இருக்கா போட்டு தரையில் இப்படி படு படுக்க போட்டு அங்கிட்டு மண்ணை இதை கட்டி டயர் இதை கட்டி பிடிச்சி கர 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 கரன்னு அப்படி இழுக்கணும். நின்று நீங்கள் போகக்கூடாது, இது இழுக்கணும். அப்படி இழுக்க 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 கயிறு ஆஃப் ஆகும். இங்கே கயிறு போட்டிங்கன்னா இங்கே கயிறு இழுத்து அங்கிட்டு ஓடி அங்கிட்டு இழுக்கணும். ஒரு அந்த மாதிரி அஞ்சாறு டைம் நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் புஷ்அப்ஸ், புல்லப்ஸ், சிட்டப்ஸ், பைசஸ் கர்ல் இதெல்லாம் போட்டு நான் இதில் பண்ண இப்போ பண்ண இந்த எக்ஸசைஸை ரெகுலராக பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் ஏறும்போது என்னது எப்படி ஏறணும், ஃபைனலாக ஓகே, எப்படி ஏறணும் பார்த்துங்க. இந்த பாருங்க, ஃபைனல் இப்போ நீங்கள் ஏறி ட்ரை பண்ணும்போது ஃபுல்லாக ஏற வேணாம். இந்த பாருங்க, ஒன் பிடிச்சிங்களா, நல்லா லெஃப்ட்டை பிடிச்சிங்க, ரைட்டு பிடிச்சிக்கிறீங்க. அப்போ ரெண்டு ஏறிங்களா, ரெண்டு ஏறு. இது போல் ரெண்டு ஸ்டெப் ஏறுறீங்க, ரெண்டு ஸ்டெப் ஏறுறீங்க. ஓகேப்பா, சூப்பர்ப்பா. ரெண்டு ஸ்டெப்பு கால் சப்போர்ட் இல்லாமல் ஏறிட்டோம், ரெண்டு ஸ்டெப்பு கை கால் சப்போர்ட் இல்லாமல் இறங்கிட்டோம். அடுத்தது ஒரு சரி மூணு ஸ்டெப் ட்ரை பண்ணுவோமே. இவ்வளோ தான் மேட்டர். இப்படி தான் கொண்டு போகணும். பெரிய கஷ்டம் ஒன்றும் கிடையாது. கஷ்டம்னா நீங்கள் கஷ்டம் நினச்சா கஷ்டம், அவ்வளோ பெரிய கஷ்டம் ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக ஈஸி தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோ உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. மக்கள் நிறையா வந்து இது நம்ம ஒரு மிலிட்டரி செலெக்ஷன் போகிறவங்களுக்கு, போலீஸ் செலெக்ஷன் போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புரிஞ்சிருச்சுன்னா, புரியலனா நீங்கள் கமெண்ட்ஸ் கேளுங்க. புரிஞ்சிச்சா மேக்ஸிமம் மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க ப்ராக்டிஸ் பண்ணட்டும், ரொம்ப அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you. Jai Hind.